ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு தேவையான குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய விஷயங்கள். இது நம்மளோட வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு கொண்டு போகக்கூடிய குணங்கள் தான். கண்டிப்பாக இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். முதல்ல குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான குணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொறுமை தான். பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நமக்கு வந்து முக்கியம். நம்ம வந்து தனி குடித்தனம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒன்றா இருக்கிறோம், ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்னாலுமே சரி, பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியம். இதை வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வந்து என்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, பொறுமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம பொறுமையாக இருக்கக்கூடியது ரொம்பவே வந்து முக்கியமானது. நம்ம லைஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. நம்மளோட சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுமே நமக்கு வந்து நிரந்தரமானது கிடையாது. லைஃப் வந்து எப்படி மாறினாலும் நம்மக்கிட்ட மாறாமல் இருக்கக்கூடிய குணம்னு பார்த்தோன்னா பொறுமை அப்படிங்கிறது தான். இந்த பொறுமையான குணம் வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து இருக்கணும். எல்லா விஷயத்துலேயும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து தனியாக இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை வந்து குழந்தை இருக்குது அப்படின்னா குழந்தைக்குள்ளேயா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து கோபம் அப்படிங்கிறது வரும். கண்டிப்பாக அந்த கோவத்தை வந்து குறைச்சி பொறுமையாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அது வந்து நமக்கு நிறைய நேரங்களில் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கோவப்படாமல் வந்து இருக்கவே முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விஷயங்களில் நம்மளை வந்து எரிச்சல் படுத்துகிறப்போ நமக்கு வந்து கோபங்கிறது வரத்தான் செய்யும். முக்கியமாக வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்க வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க அப்படின்னாவே நமக்கு வந்து எரிச்சல் தான் இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம அவங்கள வந்து திட்ட தான் செய்வோம். ஆனால் சில நேரங்களில் வந்து நம்மளே அதை நினச்சி பார்த்துட்டு வந்து கவலைப்படுவோம். எதுக்காக நம்ம இவ்வளோ கோவப்பட்டோம், எதுக்காக இப்படி திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சி வந்து கஷ்டப்படுவோம். அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த கோவத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அந்த நேரத்தில் நம்ம வந்து டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் வந்து இல்லை. ரெண்டாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்பு தான். நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து குடும்ப பெண்களாக ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான திங்ஸ் வந்து வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும், நகை வாங்கணும், அந்த மாதிரி சில எதிர்பார்ப்புகள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம அதை வாங்குறதுக்கான காசுங்கிறது வந்து இருக்காது. நம்மக்கிட்டே சரி, இல்லை ஹஸ்பண்ட்கிட்டேயோ வந்து காசுங்கிறது வந்து இருக்காது. அந்த டைமில் நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கியாவது அதை வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரம்பம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து முடிவுங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு டைம் நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கண்டினியூ ஆகிட்டே தான் போகுமே தவிர கண்டிப்பாக அது வந்து நிற்கவே செய்யாது. கடன் வந்து அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் கடனை அடைச்சிட்டு நம்ம வந்து நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறப்போ கூட திருப்பி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும். அந்த தேவையை நிறைவேற்றுறதுக்காக நம்ம திரும்பவும் வந்து கடன் வாங்குவோம். அதனால் ஒரு டைம் வந்து வாங்கி பழகிட்டோம் அப்படின்னா அது வந்து தொடர்ந்துட்டே தான் போகும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில். அதுக்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமலும் வந்து வாழ முடியாது. கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் அது நம்மக்கிட்ட இருக்கப்போ வாங்கிக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் மட்டும் நம்மக்கிட்ட வரணும். நம்மக்கிட்ட வந்து காசு எவ்வளோ இருக்கோ அதுக்குள்ளே நமக்கு தேவையானது எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். அதை விட அதிகமான செலவுகள் வந்து நம்ம வைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து இந்த எதிர்பார்ப்புகளை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டோம்னாலே போதும். மூணாவது குணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொறுப்பு. எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நம்ம வந்து பொறுப்பாக இருக்கணும். இந்த பொறுமை, பொறுப்பு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒன்று தான். பொறுப்பு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுல வந்து கரெக்டாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வீட்டு வேலையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே சமையல் வந்து இந்த டைமில் முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமுக்குள்ளே நம்ம முடிக்க வந்து பழகணும். அந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து பொறுப்பாக இருக்கணும். வீட்டு வேலை, சமையல், அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே பொறுப்பாக இருக்கணும். இது மட்டும் வந்து குடும்ப பெண்களுக்கு கிடையாது. அதை விட வந்து முக்கியமானது சிக்கனம், சிறு சேமிப்பு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வரவுக்கேற்ற செலவு. இதிலெல்லாம் வந்து நம்ம வந்து பொறுப்பாக இருந்தோம் அப்படின்னாவே நம்ம ஃபேமிலியை நல்லபடியாக வந்து ரன் பண்ண முடியும். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக வந்து நம்ம காசு வந்து செலவு பண்ணி ஏதாவது வாங்கி வேஸ்ட் ஆக்குறதுக்கு பதிலாக தேவையானது மட்டும் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னாவே போதும். இந்த மாதிரி சில விஷயங்களில் நம்ம வந்து பொறுப்பாக இருந்தே ஆகணும் கண்டிப்பாக. நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம வந்து என்ன முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு டைமும் யோசிச்சுட்டே இருக்கணும். குடும்ப பெண்களாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து வீட்டு வேலைகளை மட்டும் பார்த்துட்டு ஃபோன் மட்டும் நோண்டிட்டு இல்லை டிவி மட்டும் பார்த்துட்டு அந்த மாதிரி வந்து நம்மளோட டைமை வந்து கழிக்காமல் அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் முன்னேறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கணும். ஏதாவது வந்து பார்ட் டைம் பிஸ்னஸ் மாதிரி வந்து பண்ணலாம், இல்லை பார்ட் டைம் ஒர்க் வந்து பண்ணலாம், இல்லை சைட் பை சைடில் வந்து ஏதாவது வந்து நம்ம கற்றுக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே அது நம்ம ஃப்யூச்சருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து டைப்ரைட்டிங் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி டைப்ரைட்டிங்லாம் வந்து நம்ம படிக்கலை அப்படின்னாலும் டெய்லி ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் அந்த மாதிரி கிளாஸ் வந்து இருக்கும். அதை வந்து அட்டன் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம டைப்ரைட்டிங் வந்து கற்றுக்கலாம். அதே மாதிரி வந்து ஏதாவது எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறது. சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து போகிற ஐடியாவில் வந்து இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னா அதுக்காக வந்து படிக்கணும் இல்லையா? நம்ம வந்து வீட்டிலேயே வந்து அதுக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான டைமை வந்து நம்ம ஒதுக்கி படிக்க ட்ரை பண்ணணும். நம்மளோட வீட்டு வேலை, குழந்தையெல்லாம் பார்த்தது போக குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கான டைமை வந்து ஒதுக்கி இதுதான் நமக்கு படிக்கிறதுக்கான டைமு, இதுதான் நம்ம கற்றுக்கிறதுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமை வந்து ஒதுக்கி நம்ம வந்து அதில் வந்து ஏதாவது கற்றுக்கலாம். எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ கூட ஆன்லைனில் கூட நிறைய வந்து சோர்ஸஸ் வந்து இருக்குது. அதுலேயே நம்ம வந்துட்டு நமக்கான சோர்ஸஸ் வந்து எடுத்து அதை வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதலாம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகிறது. அதாவது நம்மளோட குழந்தைங்களோட படிப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம அடுத்த ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறோம், இல்லை ஏதாவது நகை வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். இல்லை சில பேர் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களா இருப்பீங்க, சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து இருப்போம். அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு ஏம் வந்து இருக்கும் இல்லையா, அந்த ஏமை நோக்கி வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும். கண்டிப்பாக வந்து அதுக்கு நிறையா வந்து பணம் வந்து தேவைப்படும். அந்த பணத்தை எப்படிலாம் வந்து சேமிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து கொஞ்சமாக காசு இருந்துச்சு அப்படின்னால அதை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அது நமக்கு வந்து பல மடங்கு லாபத்தை தரும் அப்படிங்கிறது மாதிரி யோசித்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை நம்மக்கிட்ட வந்து காசு வந்து கம்மியாக தான் இருக்குது, மாத சம்பளம் தான் வாங்குறவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து காசுங்கிறது இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸை வந்து ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம ஒதுக்கணும் அப்படின்னாவே போதும், நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறது. சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடந்ததையோ முன்னாடி நடந்ததையோ இல்லாட்டி ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையோ நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உட்காந்து உட்காந்து ஃபீல் பண்ணுறதுனால ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதுக்கான சொல்யூஷனை கொண்டு வர முயற்சி பண்ணணும். அந்த பிரச்சனையிலே உட்காந்து அதை யோசிச்சுட்டு அதை உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எதுவுமே ஆக போகிறது இல்லை. பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் உள்ளவங்களோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு தான் யோசிக்கணும். பண பிரச்சனை அப்படின்னா அடுத்தடுத்த மாதங்களில் நமக்கு வந்து வரக்கூடிய வருமானத்தில் இருந்து அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து பார்க்கணும். இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனை அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு காலம் தான் வந்து பதில் சொல்லும். குடும்பத்தில் இருக்கவங்களோட ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அதை வந்து நாள் ஆக ஆக தானாகவே சரியாயிடும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். அதை நினச்சி உட்காந்து ஃபீல் பண்ணிவிட்டு அவங்கள குறை சொல்லிவிட்டு எதுவுமே ஆக போகிறது இல்லை. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கம்பேர் பண்ணுறது. நம்ம வந்து நம்மளை மற்றவங்களோட வந்து கம்பேர் பண்ணி அடிக்கடி பார்த்து பார்த்து கவலைப்பட்டுகிட்டே இருப்போம். இந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து இருக்கவே கூடாது. என்றைக்குமே வந்து நாம் வந்து பெஸ்ட்டு தான். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கோம், கண்டிப்பாக இருப்போம். நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. அந்த ஒரு விஷயம் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அது நான் சொன்ன இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்றா கூட இருக்கலாம், இல்லை இதையும் மீறி வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த விஷயந்தான் உங்களை வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நிறையா படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு வேலை பார்த்துருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து குழந்தையினாலேயோ இல்லை குடும்பத்தில் உள்ளவங்களாலேயோ அடுத்ததாக வந்து நம்மளால் வேலைக்கு போக முடியாமல் இருக்கலாம். இல்லாட்டி வந்து வீட்டிலேயே வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதனால் வந்து நம்ம மற்றவங்களோட நம்மளை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து கவலைப்பட்டுட்ருப்போம்.
அவங்க லைஃப் எல்லாம் நல்லா இருக்குது, அவங்களுக்கு கிடைச்ச ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்களோட லைஃப் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கம்பேர் பண்ணி கவலைப்பட்டுட்ருப்போம். ஆனால் அது வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே உண்மை கிடையாது. அவங்களோட லைஃப் பார்த்தோம் அப்படின்னா வேறு மாதிரி இருக்கும். நமக்கு கிடைச்சிருக்க லைஃப் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட்டு தான். அதை வந்து நம்ம அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. நம்மளையும் நம்ம அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் படித்ததுக்கு தகுந்த வேலை வந்து கிடைக்காம இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த வேலைக்கு வந்து போக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையில் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி நம்மளை வந்து எரிச்சல் படுத்திகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட வந்து நம்ம எதுவுமே வந்து சொல்லக்கூடாது. என்றைக்குமே வந்து நம்ம வெற்றி அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். என்னவோ படிச்சுட்டு என்னவோ ஒரு வேலை பார்க்கா, இல்லாட்டி வந்துட்டு இந்த மாதிரி வந்து வேலை பார்க்குறா, இதுக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை பேசுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட வந்து நம்ம பதில் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அவங்க சொல்கிறது வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஒரு விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்போம். அந்த ஒரு விஷயத்த கரெக்டாக நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். நமக்கு ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதில் திறமையும் இருக்கும். ஆனால் அது வந்து நம்ம படிப்புக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்காது. ஆனால் அடுத்தவங்க சொல்கிறத நினச்சி நம்ம வந்து அதை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து அதில் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து அடையவே முடியாது. அவங்க சொல்கிறது வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஃபீல்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வந்தாகணும். அதில் வெற்றி அடைகிறதுக்கான முயற்சியை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்க சொன்னதை நினச்சி ஃபீல் பண்ணியோ இல்லை அழுதோ வந்து எதுவுமே ஆக போகிறது இல்லை. அவங்க சொல்கிறது வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அதை காதில் வாங்காத மாதிரி இருந்துக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளை நாம் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது. அதாவது நம்மளை நாம் வந்து கேர் பண்ணிக்கிறது. செல்ஃப் கேர் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பெண்ணோட வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது குடும்ப பெண் அப்படிங்கிறதுன்னு கிடையாது. எல்லா பெண்களுமே வந்து செல்ஃப் கேர் அப்படிங்கிறது வந்து பண்ணணும். கண்டிப்பாக வந்து நம்மளை நம்ம கேர் பண்ணோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்த லெவல் வந்து நம்ம வந்து போக முடியும். இதுவே வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் நமக்கு. நம்மளை நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை நமக்கான விஷயங்களை நம்ம வந்து பண்ணுறதா இருக்கட்டும், நமக்கான நேரத்தை நம்ம ஒதுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும் அப்படின்ட்டு நமக்கே ஒரு நம்பிக்கைங்கிறது வரும். அதனால் நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்காம எப்போவுமே வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து நீட்டாகவே நம்மளை மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேபிலாம் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கடந்து வராதவங்களே யாருமே இருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கு நம்மளை நம்ம வந்து கேர் பண்ணோம் அப்படின்னாவே அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. பேபி பிறந்துருச்சு அப்படிங்கிறதுனால நம்மளை நம்ம வந்து கேர் பண்ண மாட்டோம் இல்லையா, அப்படி வந்து விட்டுருவோம். நம்மளை நம்ம வந்து கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதுக்கு வந்து சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு பார்க்காம வீட்டில் இருக்கும்போது கூட நம்மளை வந்து ஒரு ப்ளசன்டபுளாக வந்து வச்சுக்கணும். சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நைட்டி போட்டுட்ருக்கவங்களா இருப்பீங்க. நான் கூட வந்து மோஸ்ட்லி நைட்டி தான் வந்து போடுவேன். ஆனால் வந்து நிறைய நேரங்களில் நானே வந்து யோசிச்சிருக்கேன், நைட்டி வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் தான். ஆனால் அதை வந்து டக்குன்னு நம்ம வெளியில் போகணும்னு நினச்சாலும் போட்டு போக முடியாது. அதே நார்மலாக நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே போடுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, சுடிதார் வந்து போட்டுக்கலாம். அப்படி வந்து சுடிதார் போட பிடிக்காதவங்களா இருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நைட்டு டைம் போடுற மாதிரி கவுன் மாதிரிலாம் கூட நிறையா வந்து கிடைக்கிது இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட போட்டுக்கலாம். நான் கூட இப்போ அதுதான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம போடுறப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலும் வந்து பார்த்தோன்னா அதிகரிக்கும். எப்போவுமே வந்து நைட்டி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு மாதிரி சோகமான முகத்தோடு இருந்துகிட்ருக்காம எப்போவும் நம்மளை வந்து ப்ளசன்டபுளாக வச்சுக்கிட்டாலே வந்து பாதி பாசிட்டிவாக இருக்கும். நம்மளோட லைஃபும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு எய்ம் வந்து நம்ம வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். நமக்குன்னு எய்ம் அப்படிங்கிறது வந்து நம்மளை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது வந்து நம்மளோட குடும்பத்துக்கான எய்மாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கான தனிப்பட்ட ஒரு எய்மாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கான ஒரு எய்ம் அப்படிங்கிறது வந்து இருக்கணும். அந்த எய்ம் தான் வந்துட்டு நம்மளை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். காசு விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறதுங்கிறது நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, வெளியில் யார்கிட்டையாவது நம்ம வந்து காசு விஷயம் அப்படின்ட்டு வந்தாலுமே அதுலேயுமே கரெக்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். நாம் கொடுக்க வேண்டிய காசை கரெக்டாக வந்து கொடுக்குறது, அடுத்தவங்க நமக்கு தர வேண்டியதையுமே கரெக்டாக நம்ம வாங்கிக்கிறது. அடுத்ததாக எல்லாத்துலேயும் வந்து பர்ஃபெக்டாக இருக்க ட்ரை பண்ணுறது. இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்துலேயும் வந்து பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. அப்படி இருக்கணும்னு நினச்சாலே வந்து நமக்கு டென்ஷன் தான் அதிகமாகும். ஆனால் இருக்க வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணோம் அப்படின்னாவே வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு அது ஒரு முயற்சியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அடுத்தவங்க விஷயத்தில் வந்து தலையிடாமல் இருக்கிறது, அடுத்தவங்கள பற்றி எதுவுமே வந்து பேசாமல் இருக்கிறது. முக்கியமாக வந்து இதில் வந்து பார்த்தோன்னா குறை சொல்லாமல் இருக்கிறதுனே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இந்த குணம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்ம யாரையாவது ஒருத்தரை வந்து ஏதாவது வந்து பேசிடுவோம். அதுவே வந்து சில நேரங்களில் பெரிய பிரச்சனையாக கூட ஆகிடும். அதனால் வந்து அடுத்தவங்கள பற்றி எதுவுமே பேசாமல் நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலே போதும். இதுவும் நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணம். இது கடைசியாக வந்து முடிவுகளை சரியாக எடுக்கிறது. ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா அந்த முடிவை வந்து ஒரு டைமுக்கு 100 டைம் வந்து யோசித்து எடுக்கிறது வந்து பெட்டராக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சரியானதாக இருக்கணும். அதை கொஞ்சம் யோசித்து எடுக்கிறது சரியானதாக இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே போதும், நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இது எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.